திருச்சியில் மலேசிய பொண்ணு. இன்றைக்கி அரிசியை ஊற வைக்காமல் எப்படி ஈஸியாக அதிரசம் செய்யுதுன்னு பார்க்கலாம். எங்கள் ஊரில் இதை Kuih Peneramனு சொல்லுவாங்க. இதுக்கு நான் இன்றைக்கி 2 டம்ளர் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதுக்கு 1.75 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லத்தை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இதில் நம்ம ஏலக்காய் பவுடரையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம இப்போ இதில் மாவு ஆட் பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி 2 டம்ளர் அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மாவு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், நீங்கள் கிளற கிளற மாவு இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். அடுத்ததாக இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சு மேலே கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை மூடி போட்டு 2-3 நாள் கழித்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் 2 நாள் கழித்து இன்றைக்கி தாங்க ஓப்பன் பண்ணேன். தேவைப்பட்டால் இதில் நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போது கையில் ஆயில் அப்ளை பண்ணி இதை சின்ன சின்னதாக தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் வாழை இலை இல்லைனாக்கா வெத்தலையை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி மிதமான சூட்டில் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, அதிரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வருஷத்தை இனிப்போடு ஸ்டார்ட் பண்ணுவோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.